நான் கூட அடிச்செல்லாம் பிடுங்கி நட்டுலாம் இருந்தா இப்போ நினச்சிட்டு கீழே போய் அடிச்சுக்கிருந்தேன். 2 ரவுண்டு அடிச்சு ஜெயிச்சு போயிட்டாங்க. ஏய், இதுக்கு மேலே நம்ம கீழே நின்னோம்னா வேலைக்கு ஆகாது, நம்ம மேலே ஏறி வந்தேன். அந்த டயரை வீட்டு நம்ம வந்து இந்த கூரை மேலே ஏறி உட்காந்தோம்னு வச்சுக்க, இதுதான் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஒரு இதாக இருக்கும். ஆனால் குளவால் இல்லை, ஒரு வெண்ணையும் இல்லை. விடு பார்த்துக்கலாம். நம்ம முன்னாடி தான் எங்கன்னா வந்துருப்பாங்க. ஐயோ ஆல்ரெடி வந்துட்டான்டா, போடு. என்னடா 2 அடியில் செத்து போயிட்டா பரவாயில்ல, அவ்வளோதான். சரி அவனை முடிப்பான், அவனை முடிப்பான். ஐயோ ஐயோ எஸ்கேப். இரா எப்படி இவன் கேன மாதிரி உட்காரியான். இந்த மண்டையில் தெரியுது பார்த்தியா, போடு, அவ்வளோதான். குருட்டு வாக்கில் அடிக்கும்போது ஒரு வாட்டி விழுந்துறதே, அவ்வளோதான். அங்கே ஒருத்தர் இருக்கான்டா, போட்டுற வேண்டியதேன். ஐயோ என்னடா 2 அடியில் செத்து போயிட்டா, என்ன வரையும் பூரா என்கிட்ட வாண்டடாக வந்து ஓசிக்கிட்டு கொடுத்துட்டு போறே. ஐயோ இன்னும் ஒருத்தர் இருக்கான்டா, குளோவில் போட்டு ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டான். போச்சு, அந்த வந்த கில்லும் போச்சா. எப்படி இந்த மேட்ச் எப்படி ஐஸ் எடுக்காமல் கூடாதுடா அவங்கள. ஆல்ரெடி 2 கில்லு கன்ஃபார்மாக விழுந்துச்சு, ஒரு கில்லு விழுந்துச்சு, ஒரு கில்லு நாக்கில் அடைக்கான் போச்சுடா. பேசிக்கு இந்த டைமில் வந்து அவனை பார்க்க முடியும் பார்த்தா ரிவ்யூ பண்ண சன்ன நோட்டத்தில் போய் நொட்டி இருந்திருக்கான், இவன் போய் அடிச்சு புட்டியான். போச்சு, அந்த கில்லும் போச்சு. நல்லா விளாடா. அவன் மாற்றி மாற்றி ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கான்டா. 2 பேரும் எந்திரிச்சாயிரா. இப்போ 2 பேர் நம்மளுக்கு தான் அப்போ கில்லு. ஏ கீழே தான் பார்க்குறான்டா, கில்லு எடுத்துக்கிறான்டா. ஈரா ஐயோ பார்த்தியா, நல்ல ஓல் அடிச்சிட்டேன். எனக்கு ஒரு செகண்ட் தான் என்னை முடிச்சிட்டு இருப்பேன் அவன். இவங்களுக்குலாம் இதுக்கு மேலே இறக்கமே வரக்கூடாது. என்னை எவ்வளோ எழுத்து குறைச்சி புட்டியான், ஒருத்தன் இருக்கான், அவனை நம்ம தான் கில்லு எடுக்கணும், விடக்கூடாது. ஏ 3ஆம் நம்பரு பச்சைக்கிளியே, ஒன்று அவனை விட்டு கொடுத்துட்டே இல்லாட்டி செத்து போயிரு நீ. இல்லை நீ செத்தே போயிரு, வேணாம், நீ தேவையே இல்லை. என்னடா சொன்னதுக்கு செத்து போயிட்டியா? உண்மையில அடிச்சு விட்டா இவனை வச்சுட்டானா, ஒன்றும் புரியலையே. சரி விடு, ஏதோ ஒன்று. 1ஆம் நம்பரு டேய் இருந்தேன்னா எப்படி மாங்க மாங்க அடி ஒரே அடி இன்னைக்கு, அவ்வளோதான். அப்படியே போச்சு, அவ்வளோதான். அப்படியே நக்கிட்டு போங்க, எல்லா கில்லும் எனக்கு தான், அவ்வளோதான், நம்ம தான். அடுத்ததெல்லாம் ஓசிக்கல் ஆகி போச்சு. சரி பரவாயில்ல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. என்ன சொல்கிறீங்க?